அந்த கழிவுகளை வந்து நீக்கம் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யும்போது அது முழுசாக வந்து வெளியே போக மாட்டேங்குது. அடி வயிற்றுல வந்து வலி இருக்குது நிறைய பேர்த்துக்கு. அது தண்ணி குடிக்காதனாலையோ அல்லது வந்து மலம் வந்து தேங்கி நிற்கிறதுனாலையோ அப்படி வந்து பிரச்சனை இருக்கும். மிகவும் காலதாமதத்தோடு எந்திரிக்கும் போது அப்போ அதுக்குள்ளாட்டி வந்து பார்த்தீங்கன்னா டைட் ஆகிடுது அந்த மோஷன் வந்துட்டு. நார் சத்துள்ள பொருட்களை வந்துட்டு அதிகமாக வந்து எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். நமக்கு வந்து மலச்சிக்கல் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கோ நாம் வந்துட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பஷாவோட வணக்கம். இன்றைக்கி நான் வந்துட்டு ஆண்டனி சார் கூட தான் இருக்கேன். ஆண்டனி சார் அவங்க எல்லாருக்குமே தெரியும் எங்கே இருக்காங்கன்னு, திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டி. ஸோ அவரை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். இன்றைக்கி என்ன கண்டென்ட் பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நோய் அனைத்து நோய்களுக்கும் காரணம் மலச்சிக்கல் தான். அந்த மலச்சிக்கல் எதனால் ஏற்படுது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் சார்கிட்ட நான் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். சிறப்பாக இருக்குங்க சார். நீங்கள்?
ஆ நான் நல்லா இருக்கேன் சார். சார் சொல்லுங்கள், இந்த மலச்சிக்கல் எதனால் ஏற்படுது?
மலச்சிக்கல் அப்படின்றது வந்து இன்றைக்கு சிறிய வயது குழந்தைகள்லேருந்து பெரிய நபர் வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த மலச்சிக்கல் வருவதற்கு வந்துட்டு காரணம் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி குடிக்கிறதுல தான் பிரச்சனை இருக்குது.
தண்ணி குடிக்காதனால தான் பிரச்சனையா? தண்ணி குடிக்கிறது
தண்ணி குடிக்காததுனால தான் பிரச்சனையாக இருக்குது. இப்போ தண்ணி குடிக்கிறது இப்போ காலையில் பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய காலங்களில் வந்து காலையில் எந்திரிச்சோடனே இந்த டீ காஃபி அப்படின்ற விஷயம் இருக்காது. முதல்ல எடுத்தோடனே பழைய சோற்று நீர் அதை தான் வந்துட்டு குடிக்குவாங்க. இப்போ பெரியவங்களாக இருந்தாக்கும் ஒரு செம்பு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி இருக்குன்னு வச்சுக்கலாம். அவ்வளோ வந்து குடிச்சிட்டு நிலத்துக்கு போயிட்டு அங்கேயே காலை கடனை முடிச்சுட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கும் வந்துட்டு பச்சை தண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லைனாக்கும் பழைய சோற்று நீர் வந்து கொடுப்பாங்க. அப்போ அதை குடிச்சிட்டு வந்துட்டு அவங்களும் வந்து காலை கடனை முடிச்சிருவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கும் காலையில் எந்திரிச்சோடனே டீ வித் பிஸ்கட் அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான நபர்கள், அது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நிறைய நபர்கள் வந்து எந்திரிச்ச உடனே டீ பிஸ்கட் தான் தொடங்குறாங்க. அது முடிச்சுட்டு வந்து போதிய அளவு தண்ணி குடிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ போதிய அளவு தண்ணி குடிக்காததுனால வந்து அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவு வந்துட்டு வெளியே போக மாட்டேங்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்தைய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கீழே உட்காந்து தான் வந்துட்டு கழிவுகளை நீக்கக்கூடிய ப ஒரு வேலையை செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கத்திய கலாச்சாரம் இங்கே வந்துருச்சு. இப்போ அந்த கலாச்சாரத்துப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துக்கிறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்துட்டு அவங்க அந்த கழிவுகளை வந்து நீக்கம் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யும்போது அது முழுசாக வந்து வெளியே போக மாட்டேங்குது. ஏன்னா நம்முடைய அமைப்பு, உடல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் ரெண்டு முழங்காலும் வந்து ரெண்டு தொடை பகுதியும் வந்துட்டு வயிற்று பகுதியில் வந்துட்டு பட்டு அதன் பிறகு வந்து ஆசன வாய் வழியாக வந்துட்டு கழிவுகள் வந்து வெளியேறது தான் வழக்கமான ஒரு விஷயம். இதை வந்து இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் அப்படிங்கிறக்கூடிய மேற்கத்திய கழிவறையை பயன்படுத்தும் போது அந்த கழிவை வந்துட்டு வெளியேற்ற முடியலை. இதில் கொஞ்சம் கொஞ்சம் கழிவுகள் சேர்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இப்போ இரவு நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தண்ணி குடிக்காமல் படுத்துடுறாங்க. கடைசியாக சாப்பிட்றாங்க, சாப்பிடும்போதே சிலர் வந்து தண்ணி குடிச்சிடுறாங்க. அப்புறம் சாப்பிட்ட பிறகு வந்துட்டு தனியாக வந்து தண்ணி குடிக்கக்கூடிய நபர்கள் வந்து மிக குறைவாக இருக்காங்க. முந்தைய காலங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இவங்க இரவு நேரம் இரவு உணவு உண்டு அதன் பிறகு வந்து பேசி எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக வந்து கொஞ்சம் தண்ணி வந்து குடிச்சிட்டு படுப்பாங்க. அதே போல் தூங்கக்கூடிய இடத்துல வந்து எப்போவுமே ஒரு சொம்பு தண்ணி இருக்கும், அல்லது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருவாங்க. அப்போ நடு இரவில் வந்து எப்போ தேவைப்படுதோ அப்போ இடையில தண்ணி குடிச்சிட்டு திரும்ப வந்து தூங்குவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிலர் வந்துட்டு சாப்பாடு சாப்பிட்டு தண்ணியே குடிக்காமல் அப்படியே படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ஒரு சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அதிகாலை மூன்றரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் காலை. இதுக்கு இடைப்பட்ட நேரங்களில் வந்து இயற்கையாகவே வந்து அந்த ஆசனவாய் வழியாக வெளியேறதுக்கான ஒரு முயற்சி அங்கே நடக்கும். இயற்கை தன்னைத்தானே வந்து அங்கே ஒரு அமைப்பை வச்சுருக்கு. அது மாதிரி வந்து வெளியேற்றுறதுக்கு முயற்சி பண்ணும். ஆனால் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு தான் வந்து எந்திரிக்கிறாங்க. காலை எந்திரிக்கிறதே வந்து ஆறு ஏழு மணிக்கு தான் எந்திரிக்கிறாங்க. சிலர் எட்டு மணிக்கு கூட எந்திரிக்கிறாங்க. அப்படி அந்த மாதிரி வந்து மிகவும் காலதாமதத்தோடு எந்திரிக்கும் போது அப்போ அதுக்குள்ளாட்டி வந்து பார்த்திங்கன்னா டைட் ஆயிடுது அந்த மோஷன் வந்துட்டு. அப்போ டைட் ஆயிரும்போது வந்துட்டு அது வந்து அவ்வளவு எளிதாக வந்துட்டு வெளியே வர்றதில்ல. தண்ணி குடிக்காததும் வந்து மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இதுக்கு சிலர் வந்து நாங்கள் பழம் சாப்பிட்றோம், வேறு வந்துட்டு ஜூஸ் எல்லாம் குடிக்கிறோம், அப்படி இருந்தும் வந்துட்டு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு சத்துள்ள பொருட்கள் இப்போ அதிகமாக வந்து நைட்டில் நான் பரோட்டா சாப்பிட்டேன், அதுக்கப்புறம்னா கேக் சாப்பிட்டேன், பன்னு சாப்பிட்டேன், அல்ல ப்ரெட்டு சாப்பிட்டேன், அப்படி இல்லைனாக்கும் வந்து நிறைய வந்து நான் சப்பாத்தி சாப்பிட்டேன், இந்த மாதிரி அதிகமாக பார்த்திங்கன்னா மாவுச்சத்துள்ள பொருட்களை தான் வந்து அதிகமாக வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நார்ச்சத்துள்ள பொருட்களை வந்து அதிகமாக சாப்பிடாததுனால இந்த வந்து ம கழிவுகள் வந்து வெளியே போகிறதுல வந்து சிக்கல் ஏற்படுது. அப்போ வந்து என்ன பண்ணணுன்னாக்கும் நார்ச்சத்துள்ள பொருட்களை வந்துட்டு அதிகமாக வந்து எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். இப்போ நார்ச்சத்துள்ள பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து கப்பக்கிழங்கு இருக்குது, அது மரவள்ளி கிழங்கு அல்லது ஆளி விலங்கு ஆளிவள்ளி கிழங்கு அல்லது குச்சி கிழங்கு அப்படின்னு அதுக்கு ஒரு நாலஞ்சு வகையான பேர் இருக்குது. அந்த கிழங்குல வந்து சாப்பிட ஆரம்பிக்கணும். அல்லது சர்க்கரை வள்ளி கிழங்கு அப்படிங்கிற ஒரு கிழங்கு இருக்குது, அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். அதை வந்துட்டு இரவு நேரத்தில் ஒரு சிறிய துண்டு வந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பனங்கிழங்கு அப்படிங்கிறத வந்து நார் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதை வந்து நாம் வந்து சாப்பிட்டு படுக்கலாம். அப்படி இல்லைனாக்கும் வந்து நாம் வந்து தண்ணியை வந்து அதிகமாக குடிச்சிட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்காவது இரவு நேரங்களில் வந்து தண்ணி குடிச்சிட்டு வந்து படுக்கணும். காலையில் வந்து அதிகமாக வந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டு நாம் வந்து கழிவுகளை வந்து வெளியே வெளியேற்ற முயற்சி பண்ணோன்னாக்கா அது வந்து கட்டாயமாக வந்து நீங்கும். அதே போல் வந்து அடிக்கடி நமக்கு வந்து மலச்சிக்கல் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நாம் வந்துட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து வாழைத்தண்டு சாறு எடுத்துகிட்டு, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வாழைத்தண்டு சாறு எடுத்துகிட்டு அதோடு வந்து ஒரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி வந்து சிறிய வயசாக இருந்துச்சுனாக்கும் ஒரு அஞ்சு மில்லி விளக்கெண்ணெயிலேருந்து வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாங்கனாக்கும் அதிகபட்சமாக ஐம்பது மில்லி வரைக்கும் வந்துட்டு எடுத்துகிட்டு நாம் வந்து அதை வந்து கலந்து குடிக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த மலச்சிக்கல் வந்துட்டு இல்லாமல் அந்த கழிவுகளை வந்து வெளியே வெளியேற்றிடலாம். இப்படி வந்து மாதத்தில் ஒரு முறை செஞ்சுக்கிட்டு வந்தாலே இந்த மலச்சிக்கலுக்கு வந்து நாம் நிச்சயமாக வந்து குட் பை சொல்லிடலாம்.
ஓகே சார், இந்த மலச்சிக்கல் தீர்றதுக்கான, அதாவது இந்த மலச்சிக்கல் வராமல் இருக்கணும்னா, அதாவது இந்த மலச்சிக்கல் வராமல் இருக்கணும்னா எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அதேமாரி அந்த மலச்சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான வைத்தியம் கொடுக்குறீங்க, ட்ரீட்மெண்ட்?
இங்கே அதற்கான நம்ம வந்து போகர் மூலிகை வைத்தியசாலையில் வந்துட்டு நாம் வந்து தடவல் முறைகள் பண்ணுறோம். இப்போ வந்து Belly மசாஜ் அப்படின்னு ஒன்று இங்கே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து வயிறு சார்ந்த பிரச்சனைகளையும் அது வந்து தீர்த்து வைக்கும். அதே போல் வந்து கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த அடிவயிறு பிரச்சனைகள், அயிர் வய அடி வயிற்றுல வந்து வலி இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. அது தண்ணி குடிக்காதனாலேயோ அல்லது வந்து மலம் வந்து தேங்கி நிற்கிறதுனாலையோ அப்படி வந்து பிரச்சனை இருக்கும். அதையும் தீர்த்து வைக்கும். அதே போல் வந்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குடல் வாழ் இருக்குது. இப்போ இதெல்லாம் சேர்த்து வந்து சரி பண்ணுற மாதிரி வந்துட்டு அதுக்காக வந்து Belly மசாஜ் தர்றோம். அந்த Belly மசாஜ் மூலியமாக வந்துட்டு வயிறை வந்து லொக்கேட் பண்ணுறோம். சிலருக்கு வந்து டிஸ்லொக்கேட் ஆகிருக்கிறனாலையும் மலச்சிக்கல் constipation உண்டாகுது. இப்போ வந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து அது லொக்கேட் ஆகாமல் கண்டமேனிக்கு வந்துட்டு இருக்கிறனாலையும் மலச்சிக்கல் இருக்கிறனால அதுக்கு ஒரு Belly மசாஜ் கொடுக்குறோம். அது வந்து அதிகபட்சமாக வந்துட்டு ஒரு மூன்று நாள் முதல் ஐந்து நாட்கள் வந்து மலச்சிக்கல் தீர்றதுக்கான மருத்துவ மருத்துவத்தையும் செய்து அதோட Belly மசாஜ் வந்து கொடுக்குறோம். அதை செய்யும்போது வந்துட்டு அவங்களுக்கு அந்த மலச்சிக்கல் வந்து முழுமையாக வந்து தீர்ந்துடும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். அதாவது இந்த மலச்சிக்கல் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன, அது எப்படி சரி பண்ணலாம், அதே மாதிரி சப்போஸ் அதையும் மீறி சரியாகலைன்னா உங்ககிட்ட வந்தால் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
ஏன்னா வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுன்னா கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஒரு சில விஷயங்கள் சார் சொன்னார். அதாவது நம்ம எந்த மாதிரியான இன்டெக்காக எந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கிட்டால் அந்த மலச்சிக்கல் வந்து சரியாகும் அப்படின்ற மாதிரி டிப்ஸ் கூட சொன்னார். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த மலச்சிக்கலை கண்டுக்காமல் விட்டுட்டிங்கன்னா அது உடம்புல பல சிக்கலை கொடுக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நான் சொல்ல தேவையில்லை. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. ஸோ இந்த பதிவை வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.